இவன்கிட்ட பனை மரத்தில் ஏறி இந்த கல்லை இறக்கி விற்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகுதுப்பா.
வெயில் குளிர்ச்சா கல்லு குடிச்சாதான் நல்லா இருக்கு.
வாப்பா.
எவ்வளோண்ணா ஒரு பானை?
50 ரூபா.
என்னண்ணா 50 ரூபா சொல்கிற?
ஏயா மரத்தில் ஏறுறான் இறங்குறான், 50 ரூபா போட்டு வாங்கி குடிக்கிறதுக்கு நான் மேலே எங்கேயும் பார்க்குறீங்க.
சரி சரி, ஒன்று குண்ண.
குடியா. ஆ ஆ
சூப்பராக இருக்குண்ணே.
ஆ குடி.
என்ன இது ஜீப்பு சவுண்ட் வர மாதிரி இருக்குது?
ஜீப்பு சவுண்டா? ஏய் இருடா தம்பி, ஏய் எது இல்லடா டேய். என்னடா இது வேறு ரொம்ப போச்சு.
டேய் டேய்,
ஓ, சார் சார்
என்னடா பண்ற? கல்லு இருக்கிறியா?
சார் பர்மிஷன் கேட்டால் மட்டும் கொடுத்துருவீங்களா சார்?
பர்மிஷன் இருக்கா உனக்கு? ஆ?
தொழிலே தான் சார்.
டேய், எதுக்கு பேசுறியா?
இல்லை சார், அப்படிலாம் இல்லை sir. Sir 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 குடிங்க சார், குடிங்க.
கிளம்பு. யோ
கொஞ்சம் பாருங்க, எங்களையும் பாருங்க சார்.
சரி சரி,
ஒயின் ஷாப்பெல்லாம் போய் கேட்க மாட்டேங்கிறீங்க, இங்கே வந்து இதில் தான் கேட்பேன்.
டேய் அதெல்லாம் நீ பேசக்கூடாது சரியா?
ஆ சரிங்க சார், போங்க சார், போங்க போங்க சார்.
கிளம்பு.
என்னண்ணா போயிட்டாரா?
போயிட்டார் போயிட்டார்.
கல் இருக்குன்னா தப்பாண்ணா?
அதெல்லாம் ஒரு தப்பும் கிடையாது. என் தாத்தா இன்னைக்கு 100 வயசில் சும்மா கல் மாதிரி உட்காந்துட்டு இருக்கானே, எப்படி கல் இறக்குனா பனை வெல்லம் கருப்பட்டி இதெல்லாம் மக்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும் தம்பி. ஈஸியாக கிடச்சிட்டு அவங்களாம் ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஆரோக்கியமாக இருந்தால் எவனும் ஹாஸ்பிட்டல் போக மாட்டான். ஹாஸ்பிட்டல் போனால் என்ன ஆகும்? அங்கே பிஸ்னஸ் கெட்டு போயிடும். எல்லாம் பனை மரத்துக்கு அடியில் வந்து நின்றுக்குவானுங்க. ஒயின் ஷாப்புக்கு எவனும் போக மாட்டானுங்க. அங்கே போகிற பணம் நின்று போயிடும். அது மட்டும் இல்லை தம்பி, பனை மரங்கள் அதிகமாக வளர்த்தோம்னா இந்த ஓடை ஆத்தங்கரை இதெல்லாம் தண்ணி அவ்வளவு செழிப்பாக இருக்கும். மக்கள்லாம் வந்து ஈஸியாக தண்ணி கொண்டு பயன்படுத்திக்குவாங்க. அப்போ இதை பயன்படுத்திக்கிட்டா இந்த கேனு தண்ணி, வாட்டர் பாக்ஸில் இருக்கிற தண்ணிலாம் ஏன் வாங்குறது? அங்கே பிஸ்னஸ் கெட்டு போகுதுல்ல. இவ்வளோ விஷயம் இருக்குது தம்பி இதில்.
அண்ணா என்னண்ணா உண்மையெல்லாம் பட்டுன்னு இப்படி சொல்லிவிட்டீங்க?
ஆமாம். ஏன் நான் மட்டும் சொல்லடா, நிறைய அரசியல்வாதி மீடியாலாம் சொல்லிட்டு தான் இருக்கேன். என்னடாப்பா?
அவன் எங்க வச்சு வீடியோ எடுக்கிறானே தெரிய மாட்டேது.
ஆ ஐயோ, எவனோ எடுக்கிற மாதிரி தெரியுதேடா.
ஏன்னா என்ன விட்டுனா மாட்டினா என்ன சொல்லாதா?
ஐயோ தம்பி, டேய் காப்பாத்தா டேய்.
என்ன விட்டுனா என்ன?